ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ATM card பயன்படுத்துவதற்கான ஒரு முக்கிய தகவல் தான் பார்க்க போகிறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா, ஏடிஎம் பண பரிவர்த்தனை மே 1ஆம் தேதி முதல் புதிய கட்டணம் நடைமுறை அமுலாகுது. எவ்வளோ கட்டண உயர்வு அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இதை பற்றி செய்தியில் என்ன கொடுக்காங்கன்னா, ஏடிஎம் பண பரிவர்த்தனைக்கு வருகிற மே 1ஆம் தேதி முதல், அதாவது இன்று முதல் கட்டணம் வந்து நடைமுறைக்கு வருகிறது. வழக்கமாக ஏடிஎம்களில் ஒவ்வொரு மாதமும் நகரமாக இருந்தால் எத்தனை முறை ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்னா 3 முறை, அதே இது ஊரக பகுதியாக இருந்தால் 5 முறை வந்து ஃப்ரீயாக பண பரிவர்த்தனை வந்து மேற்கொள்ளலாம். இப்போ இந்த 3 5 முறை அளவை தாண்டி மீண்டும் ஒரு முறை எடுக்கும்போது எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா, அதன் பிறகு ஒவ்வொரு முறை ஏடிஎம் பயன்படுத்தும் பொழுதும் வசூலிக்கப்படும் தொகை வந்து 23ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனுடன் வரிகளும் அடங்கும். நீங்கள் எவ்வளோ பணம் எடுக்கீங்களோ அதற்கு தக்கன வந்து ஜிஎஸ்டி வரி போடுவாங்க. அதனால் எவ்வளோ அப்படிங்கிறது நீங்கள் எடுக்கும்போது தான் தெரியும். இதற்கு முன்பு இந்த கட்டணம் வந்து 21ஆக இருந்தது. இப்போ வந்து 2 ரூபா கூட்டி 23ஆக உயர்த்திருக்காங்க. இது யாருக்கு பொருந்தாதுன்னு பார்த்தீங்கன்னா, இதை பணத்தை வங்கி கணக்கில் செலுத்தும் நோக்கில் சேவைக்கு வந்து பொருந்தாது. பணத்தை வந்து நம்ம வங்கியில் போட்டால் இந்த ஜிஎஸ்டி வரி வராது. ஆனால் நம்ம பணத்தை எடுக்கும்போது இதுக்கு வந்து வரி விதிப்பாங்க. அடுத்து ஏடிஎம் பண பரிவர்த்தனைக்கான கட்டணத்திற்கான புதிய நடைமுறையை ரிசர்வ் வங்கி வந்து ஏற்கனவே வந்து அறிவித்திருந்தது. இந்த நடைமுறை வந்து மே 1ஆம் தேதி, அதாவது இன்று முதல் நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம பணத்தை எடுக்கும்போது கவனமாக எடுக்கணும். ஒரு 3 முறை அல்லது 5 முறை, ஊரக பகுதியாக இருந்தால் 5 முறை, நகர்ப்புற பகுதி இருந்தால் 3 முறை. மொத்தம் நம்ம எடுத்துட்டோன்னா இந்த எக்ஸ்ட்ரா பணம் வந்து நம்ம கட்ட வேண்டியதில்லை. இந்த தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.